ஒரு கிராமத்தில் ஒரு ஏழ்மையான விவசாயி இருந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பையன் மட்டும் இருந்தான். அந்த பையன் ஒரு நாள் ஒரு பாலுங்கிணத்துல தவறி விழுந்துடுறான். அங்கேருந்து எப்படி தப்பிக்கணும்னு அவனுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அந்த இடம், அந்த கிணறு ரொம்ப சுற்றி வழுக்கலாக இருந்தது. என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு ஹெல்ப்புக்கு கூப்பிட்றான். ஏன்னா யாருமே வரல, ஏன்னா பக்கத்தில் யாருமே இல்லை. சில மணி நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து தேடி பார்த்து எட்டி பார்க்குறாரு. கிணத்துல அந்த பையன் தத்தளிச்சிட்ருக்கான். என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. ஓடி போய் குடுகுடுன்னு போய் ஒரு கயிறு எடுத்துகிட்டு வராரு. கயிறு எடுத்துகிட்டு வந்தோடனே எடுத்துகிட்டு வந்த கயிறை அந்த கிணத்துக்குள்ளே போட்டு, தம்பி நீ மேலே ஏறி வா, உன்னால் முடியும்னு சொல்கிறாரு. ஆனால் அவனும் அந்த கயிற்றை பிடிச்சி மேலே ஏறி வரி பார்க்குறான். ஆனால் அவனால் வரவே முடியல. ஏன்னா அந்த இடம் பாசி பிடிச்சி இந்த இடமா இருக்குது. அவனால் வலிக்க வலிக்க விடுது. அவன் நம்பிக்கை இழந்துறான். தொடர்ந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறான். அவனால் எஞ்சி ஏறி வர முடியவே இல்லை. அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ வலிமையானவன், உன்னால் கண்டிப்பாக மேலே ஏறி வர முடியும், உன் முழு பலத்தை போட்டு மேலே ஏறி வா, இன்னும் 2 ஸ்டெப்பு தான் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவன் ரொம்ப முயற்சி பண்ணி மேலே ஏறி வந்துடுறான். வந்தோடனே அவங்க அப்பா கிட்ட கேட்குறான், அப்பா ஏன் நீ என்ன இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தின, நீ பயந்துட்டியா, நான் இறந்துருவேன்னு பயந்துட்டியான்னு கேட்குறான். அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இல்லை தம்பி, உன் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு தெரியும், உன்னிடம் என்ன பலம் இருக்கிறது உனக்கு தெரியாது, தன்னம்பிக்கை தான் உன்கிட்ட இருக்க மிகப்பெரிய பலம், தன்னம்பிக்கை மட்டும் வளர்த்துக்க, நம்ம எந்த செயலையும் செய்யும்போது தன்னம்பிக்கை நம்ம மேலே நம்ம வச்சுக்கணும், தன்னம்பிக்கை இல்லைன்னா எதையும் சாதிக்க முடியாது, நீ உன்னை நம்பினால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று அவங்க அப்பா சொல்கிறாரு. இந்த கதை இதோட முடியுது. இந்த வீடியோ எப்படி இருக்குது, இதோட இந்த கதையை பற்றி உங்களுக்கு எதனா கருத்து இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.